எல்லாருக்கும் வணக்கம். நான் Sharmila Raju. Welcome to Let's Cook Yummy. இன்னைக்கு ஒரு அருமையான ஸ்ட்ரீட் ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Veg momos. Momos ஒரு டிபேட்டியன் ரெசிபி. இது நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஸ்ட்ரீட் ஃபுட். இதை வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய எம்மியான ரெசிபி வீடியோஸு ரெகுலராக அப்லோட் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மோமோ செய்ய ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு மைதா, அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கெட்டிமாக பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியை அதிகமாக ஊற்றி சாஃப்டாக பிசையக்கூடாது. மாவை நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற வைங்க. இப்போ மோமோஸ்க்கு தேவையான ஃபில்லிங்கை செய்யலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பொடிசாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், அரை கப் ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தை மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடிசாக நறுக்கின ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி சேர்த்து வதக்கலாம். இதில் துருவின ஒரு கப் கேரட், பொடிசாக நறுக்கின அரை கப் குடைமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொடிசாக நறுக்கின ஒரு பவுல் கோஸு சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுமே இதில் ஒரு டீஸ்பூன் வினிகர், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு பொடிசாக நறுக்கின வெங்காயத்தாள் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் ஃபில்லிங் ரெடி. மோமோஸுக்கு சுவையாக ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். ஒரு பேனில் தண்ணி சேர்த்து பத்து காஞ்ச மிளகாய், ரெண்டு தக்காளி. தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, தோல் எடுக்க ஈஸியாக இருக்கும். மிளகாவும் தக்காளியும் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி தோல் பிரிஞ்சதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆறுனதுமே தோல் எடுத்துட்டு தக்காளியை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வேக வச்ச மிளகாய், நாலு பல்லு பூண்டு, அரை இன்ச்சு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தண்டு, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். momos chutney ready. Momos எப்படி செய்யலாம் வாங்க. அரை மணி நேரம் ஊற வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுக்கலாம். உருண்டையை சப்பாத்தி மாதிரி நல்லா உருட்டணும். திக்காவும் இல்லாமல் தின்னாவும் இல்லாமல் மீடியமாக உருட்டுங்க. மெயினாக எட்ஜஸ் திக்காக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஃபில்லிங்கை வச்சு நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இட்லி குண்டானில் ரெடி பண்ண மோமோஸை வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தால் அருமையான மோமோஸ் ரெடி. இதை மோமோஸ் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சுவையான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.